பரமசிவம் குளஞ்சியப்பன். விடுதலை சிறுத்தைகள் அமைப்பின் சார்பில், கட்சியின் சார்பில் நச்சு சாராயத்தால் ஆமா இறந்தவங்க பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு எழுச்சி தமிழர் 10,000 நிதி வழங்குகிறார்கள். அடுத்து வந்து பெரியசாமி ஐயாசாமி அவங்களோட பெரியசாமி மனைவி கவிதா. அடுத்த பரிசு, அடுத்த பரிசு ராமநாதன், ராமநாதன் செல்வராணி ராம.
வணக்கம்.
ரைட்டுமா, ரைட்டுமா, ரைட்டுமா.
இந்த பாப்பா ஒரு மனு கொடுக்கணுமா? மனு வாங்கிக்கோ.
ம்.
கீழ இருந்து அடிபட்டு விழுந்துருச்சா, மனு கொடுக்கணுமா? இப்ப ஐசியூல இருந்து வந்திருக்கு பாப்பா. உங்க பாப்பா யார் அம்மா? சின்ன கவர் உனக்கு.
அடுத்து வந்தவங்களை கொடுங்க, அந்த அம்மா கிட்ட கொடுங்க. இங்க வாங்க, இந்த பக்கம்.
பாப்பா.
அம்மா கையில் கொடுங்க. மைக்கு அம்மா கையில் கொடுங்க. உங்க பேர் என்னம்மா?
அவங்க பிபிஜான் சார். பிபிஜான்.
பிபி ஜான். ஆ ஆ
ஆமாம் என் சார். எங்கள் வீட்டுக்காரர் பேர் தாஜுத்தீன்.
ஆ தாஜுதீன்.
அவர் வந்து இந்த சாராயத்தில், ஆமாம், சாராயத்தில் குடிச்சு ரொம்ப கண்ணு பார்வை தெரியல, வீட்டிலே இருக்கிறாரு சார்.
ஆ ஆ மைக்க. ஆ ம்.
நான் வீட்டு வேலைக்கு போனால் தான் மூணு பிள்ளைங்க, மூணு பிள்ளைங்களையும் கல்யாணம் ஆச்சு. எந்த பிள்ளையும் பார்க்கறதில்ல. வாடகை வீட்டில் தான் இருக்கிறேன். சொந்த வீடு இல்லை சார். நான் வீட்டு வேலைக்கு போனால் தான் சாப்பாடு இல்லை, துணை இல்லை சார். அவர் வீட்டில் இருக்கிறாரு. சரியாக கண்ணு பார்வை தெரியல சார் அவருக்கு.
சரி சரி சரி. ஆ.
அவர் வீட்டில் இருக்கிறாரு சார். அவர் வந்து எதை எனக்கு இந்த சாராயம் ஃபஸ்ட்டு எடுங்க சார். அது வந்து ஒயின்ஸு கடை கூட வேணாம் சார். மக்களுங்க வந்து இந்த நைட்டில் ஒயின்ஸு குடிச்சிட்டு வந்து ரொம்ப அசிங்கமாக பேசுகிறாங்க, திட்டுறாங்க சார். அதுக்கு தான் நீங்கள் இந்த ஃபஸ்ட்டு இந்த கவர்மெண்ட்டில் இது எடுங்க சார். வந்து இந்த ஒயின்ஸு கடை கூட வேணாம் சார். அதிலே மக்களுங்க வீணாகி போகுது சார். இப்போ எனக்கு
இப்போ இந்த கண்ணு பார்வை போன பிறகு வீட்டில் ஒழுங்கா இருக்காரா?
வீட்டிலே தான் இருக்கிறாரு சார். சரியாக ஒரு கண்ணு தெரிய மாட்டேங்குது.
இல்லை திருப்பி குடிக்கிற பழக்கம் இருக்கா?
அதெல்லாம் இல்லை சார். அவர் சரியாக நடமாட்டமே நடக்க மாட்டேன்றாரு.
என்ன வயசு?
அவருக்கு வந்து 55 வயசு ஆகுது சார். எனக்கு 45 ஆகுது.
ஆ ஆ.
நான் வீட்டு வேலைக்கு போனால் தான் எந்த பிள்ளையும் எனக்கு பார்க்கறது இல்லை சார்.
உங்கள் ஒரு வருமானம் தான்.
வருமானம் தான் சார். அதுவும் நான் வந்து வாடகைக்கு இருக்கிறேன் சார். நான் போய் சம்பாதிக்கிறதுக்கு கொண்டாந்து வாடகை கொடுத்துட்டு ஏதோ சாப்பிட்டுட்டு இருக்கிறேன் சார். எந்த புள்ளையும் 3 பிள்ளைங்க இருந்து 3 பிள்ளைங்க எனக்கு யாரும் பார்க்கறதில்ல சார். நான் வீட்டு வேலைக்கு போனால் தான், இல்லாத போனால்.
சரிம்மா. 3 பசங்களும் ஆம்பளை பசங்க தானே?
2 ஆம்பளை பசங்க கல்யாணம் ஆகி அவங்கவுங்க போயிட்டாங்க. பொண்ணும் கல்யாணம் பண்ணிட்டு போயிடுச்சு.
இங்கே யாரும் இல்லை.
நானும் இங்கே யாருமே இல்லை சார். நானும் எங்கள் வீட்டுக்காரர் தான் இந்த வேலை போய் செஞ்சு கொண்டாந்து கொடுத்தா தான் சார், இல்லாத போனால் இல்லை சார்.
சரிம்மா சரிம்மா சரிம்மா, வாங்க.
எனக்கு ஒரு தங்கத்துக்கு ஒரு வீடு பார்த்து எனக்கு ஏற்பாடு பண்ணுங்க சார். வாடகை வீட்டில் வருஷமெல்லாம் வாடகை கொடுத்துட்டு இருக்கிறேன் சார்.
ஆ, இப்போ மனு கொடுத்தாங்களா அவங்க?
நான் வந்து
இப்போ மனு கொடுத்து நீ மனு கொடுத்தீங்களா?
இப்போ கொடுத்தேன்.
கொடுத்து கொடுத்து.
ஆ சரி சரி. இவங்க பேர் பிபி ஜான். பிபி ஜான்.
எங்களுக்கு ஒத்துழைப்பு நல்கிய காவல்துறை, மின்சாரம் வழங்கிய ராமர் மளிகை கடை அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒளி ஒளிப்பு வழங்கிய சத்யாமூர்த்தி அண்ணா அவர்களுக்கும், துப்புரவு பணியாளர் அவர்களுக்கும், சீரும் சிறப்பாக இந்த ஸ்டேஜை அமைத்து தந்த ஒத்துழைப்பு நல்கிய அனைவருக்கும் கள்ளக்குறிச்சி நகரத்தின் சார்பாக நன்றி, நன்றி, நன்றி. அப்ப 2000 2000.